செங்கோட்டையனை அடுத்து பிடிஆர் வருகிறார். கோவை மண்டலமும் மதுரை மண்டலமும் முடிஞ்சிருச்சு. கடைசி கட்ட பிரச்சாரத்திற்கு வருகிறார் நடிகர் அஜித். திமுகவின் தற்போதைய எம்எல்ஏக்கள் பலர் தவெகவுக்கு கூடிய விரைவில் வருவார்கள். தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் புரட்சி வருகிறது கூடிய விரைவில். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தில் அண்மையில் அதிமுகவின் மூத்த தலைவருமான முன்னாள் அமைச்சருமான கே.ஏ. செங்கோட்டையன் இணைந்ததைத் தொடர்ந்து பல்வேறு கட்சிகளைச் சார்ந்த மேலும் பல முக்கிய தலைவர்கள் தவெகவில் இணைய வாய்ப்புள்ளதாக சமீபத்தில் தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. செங்கோட்டையன் அனுபவம் வாய்ந்த இந்த இணைவு கட்சிக்கு அரசியல் ஆளுமையும் அனுபவத்தையும் அளித்திருக்கும் நிலையில் அடுத்து தவெகவில் யார் இணையப் போகிறார்கள் என்ற எதிர்பார்ப்பு தமிழக அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. தற்போது விஜய் அவர்களின் தவெக தற்போது தமிழகத்தின் தென் மண்டலத்தை குறிவைத்து தனது அரசியல் நகர்வுகளை மேற்கொண்டு வருவதாக சமீபத்திய தகவல்கள் வருகின்றன. இதன் முக்கிய நகர்வாக அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் கூடிய விரைவில் தவெகவில் இணையவிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. தென்மண்டல அரசியலில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும் இது கூறுகின்றன அரசியல் விமர்சகர்கள். தென்மண்டலத்தில் பிடிஆர் மட்டுமின்றி காங்கிரஸ் பிரமுகர் ஒருவரும் பேச்சாளர் ஒருவரும் தவெகவில் இணைவது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் தற்போது தகவல் வெளியாகின்றன. இதற்கிடையே கொங்கு மண்டலம் ஏற்கனவே செங்கோட்டையன் போன்ற ஆளுமையின் வருகையால் தவெகவின் கோட்டையாக மாறிவிட்டதாகவும் இதன் மூலம் குறைந்தபட்சம் 26 சட்டமன்ற உறுப்பினர்களை வெற்றி பெற செய்ய முடியும் என்றும் சமீபத்திய தகவல்கள் வருகின்றன. தலைவர் விஜய் அவர்கள் தமிழகத்தின் பிரதான 4 மண்டலங்களுக்கும் 4 தளபதிகளை உருவாக்கி வருவதாகவும் சமீபத்திய தகவல்கள் வருகின்றன. கொங்கு மண்டலத்தை செங்கோட்டையனால் செதுக்கும் நிலையில் தென்மண்டலத்தில் பிடிஆர் மூலம் வலுப்படுத்தி தயாராகி வருகிறார். மேலும் கிழக்கு மண்டலத்தை மேற்கொள்ள அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் ஒருவரும் வடக்கு பகுதியில் மதிமுகவை சார்ந்த ஒரு முக்கிய தலைவர் இணைவதற்கான பேச்சுவார்த்தையும் தற்போது நடந்து வருவதாகவும் தகவல்கள் வருகின்றன. திமுக சட்டமன்ற உறுப்பினரான கொள்கை தலைவர் அஞ்சலை அம்மாளின் பேரன் மருத்துவர் எழில் அவர்களும் நேர்மைக்கு பெயர் போன முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி சகாயம் அவர்களும் கட்சிக்குள் வர முன்னேற்பாடுகள் நடந்து கொண்டிருப்பதாகவும் தகவல் வருகின்றன. வரவிருக்கும் தேர்தலில் விஜய்க்காக பிரச்சாரம் செய்ய வாய்ப்புள்ளதாகவும் தகவல்கள் வருகின்றன. அது யார் அப்படின்றால் நடிகர் அஜித். இது எந்த அளவுக்கு உண்மை என்னன்னு தெரியல. தமிழகத்தின் கடன் சுமை 9 லட்சம் கோடியாக இருக்கும் நிலையில் விஜய் எப்படி திட்டங்களை நிறைவேற்றுவார் என்ற கேள்விக்கு சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அவர் தவெகலேருந்து பதிலளிச்சிருக்காங்க. அதாவது முன்னாள் அமைச்சர் கொள்ளையடித்த பணத்தை முழுமையாக பறிமுதல் செய்வதன் மூலம் அனைத்து கடனையும் அடைக்க முடியும் என்றும் இதன் பின்னரே வீடு இல்லாதவர்களுக்கு வீடு மற்றும் இலவச மோட்டார் சைக்கிள் போன்ற வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படும் என்றும் அவர் கூறினார். ஒட்டுமொத்தமாக விஜய் அவர்கள் ஒரு மாபெரும் மக்கள் புரட்சி யுத்தத்திற்கு தயாராகி கொண்டிருக்கிறார் என்றும் அவரது அரசியல் நகர்வுகள் மிகவும் கவனமாக செதுக்கப்பட்டு வருகின்றன என்றும் சமீபத்தில் தவெக கட்சியினர் சிலர் தெரிவித்தனர்.